புதுச்சேரியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருந்தாலும் ஆளுநரிடமே அதிகாரங்கள் உள்ளதாக முதலமைச்சர் ரங்கசாமி கூறியுள்ளார். புதுச்சேரியில் சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் அவர் பங்கேற்று பேசினார். அப்போது பேசிய அவர், அரசு மீது ஏதாவது குறை கூற வேண்டும் என்பதால் ஊழல் குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சிகள் கூறி வருவதாக தெரிவித்தார். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு உரிய நேரத்தில் பதில் அளிக்கப்படும் என்றும் யாருக்கும் பயப்படவில்லை என்றும் ரங்கசாமி கூறினார். புதுச்சேரியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இயங்கினாலும் ஆளுநரிடம்தான் அதிகாரங்கள் உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
இப்ப நீங்க கேட்கலாம், இப்ப இல்லையா நீங்க அப்படின்னு கேட்கலாம், நம்முடைய அரசு இல்லையா அப்படின்னு கூட கேட்கலாம். அரசு தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்முடைய அரசு இருக்கின்றது. ஆனால் அதிகாரம் என்பது ஆளுநரிடம் இருப்பதுதான் உண்மை. இது யாரும் மறுக்க முடியாது. தேர்ந்தெடுக்கப்பட்ட நீங்கள் இருக்கின்றீர்கள், சட்டமன்ற உறுப்பினர் இருக்கீங்க, அமைச்சராக இருக்கீங்க சொல்லுவாங்க. இருந்தாலும் அதிகாரம் என்பது யாரிடம் இருக்கிறதுன்னு சொன்னால் ஆளுநர் அவர்கள் தான் இருக்கும். இப்படியெல்லாம் நிறைய குழப்பங்கள் இருக்கு நிர்வாகத்தில். இது எல்லாம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் நமக்கு தனி மாநில அந்தஸ்து என்பது மிக அவசியமான ஒன்று. அது நிச்சயமாக வலியுறுத்துவோம். அதில் எந்தவித சிறிய தடமும் ஐயமும் நிச்சயமாக கிடையாது.